Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அமைந்துள்ள 71 அடி உயரம் கொண்ட வைகை அணையில் இருந்து சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள இரண்டாம் பூர்வீக பாசன பகுதி நிலங்களுக்கு வினாடிக்கு 1500 கன அடி வீதமும், விருதுநகர் மாவட்ட கிருதுமால் நதி பாசனத்திற்கு வினாடிக்கு 650 கன அடி வீதமும் தற்போது தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் 8 நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதன் மூலம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள 67,837 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. கிருதுமால் நதிக்கு கீழ் உள்ள 15,000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் விவசாய நிலங்களும் பாசன வசதி பெறுகிறது. அணையில் நீர்மின் நிலையம் மற்றும் சிறிய மதகுகள் வழியாக ஆற்றில் திறக்கப்படும் தண்ணீர் 5 மாவட்டங்களை கடந்து செல்வதால் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்ட வைகை ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் யாரும் வைகை ஆற்றில் இறங்க வேண்டாம் என பொதுப்பணித்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.